பாருங்க, இதுதான் கோவாதனூர் கிராமத்தில் நெல் மூட்டையெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாமே நனைஞ்சி எவ்வளோ ஈரமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈரமாக இருக்குது. வெயிலும் அடிக்காது போல், இன்னும் மழை வேற இருக்காட்டுக்கு. கிளைமேட்டை பாருங்கள், ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது. இங்க பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஒலையில் நச நசன்னு இந்த இடத்தையே பாருங்களா. இதை பார்க்குறவங்க யாராச்சும் பெரிய ஆள் இருந்தால் கோவாதனூர் கிராமத்துக்கு ஒரு நெல் குடோன் கட்டி தருமாறு மிகவும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் விவசாயிகள் சார்பாக. அப்புறம் கட்டி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ பேர் நெல், இதில் எங்கள் நெல்லும் கிடக்குது, இருபது நாளாக கிடக்குது எங்கள் வீட்டு நெல்லும். ரொம்ப கஷ்டங்க. இந்த இடத்தெல்லாம் வாங்க காட்டுறேன், எப்படி நாஸ்தியாக இருக்குது பாருங்க.